தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற முதல்வர்களிலேயே முதல் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தவரே நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை இந்திய நாடே இன்று போற்றிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு முதல்வர் தான் இந்த இயக்கமே, திராவிடர் இயக்கமே என்ன சொல்லிச்சு? சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அதுதான் இன்னைக்கு செஞ்சிருக்காரு. உரிமைக்கு குரல் கொடுப்போம், உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல். என்ன ஒரு குரல் கொடுத்திருக்காரு? இப்ப உரிமைகளை மீட்க சட்டமன்றத்திலே கடைசி நாள் இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றினாரே, அதுதான் உரிமைகளை மீட்க அவர் கொடுத்திருக்கிற குரல், சமீபத்திலே கொடுத்த குரல். என்ன பல்வேறு குரல்களிலே அவர் சொல்லிவிட்டார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? வந்திருக்கிறவங்க நினைச்சு பாருங்க, நடக்குமா அது? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன அர்த்தம்? பார்லிமெண்ட்டுக்கு ஒன்று, சட்டமன்றத்துக்கு ஒன்று, லோக்கல் பாடி சேர்மன் பிரசிடென்ட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல, மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, ஒன்றியம், இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? நடத்தினா என்ன ஆகும்? தினம் தேர்தல் நடத்தின்னு தான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாநிலம் கவுந்துதுன்னு வச்சுங்க, பெரும்பான்மை இல்லாம கவுருது. அந்த மாதிரி கவுரும் போது ஒரு மாநிலம் கவுந்தா எல்லா மாநிலத்திலையும் கவுத்துட்டு மத்தியில் இருக்கிற ஆட்சியும் கவுத்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு தடவை தேர்தல் நடத்தலாமா? எத்தனை தடவை ஓட்டு போடுறது? நினைச்சு பாருங்க. இது மாதிரி தான் பண்றாங்க. அதுதான் செய்யணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு நம்முடைய டெல்லியிலே இருக்கிற கெஜ்ரிவால் அவர்கள் அங்கே ஒரு நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வந்து இன்று நிறைவேற்றி இருக்கிறார். எதனால? அதனால தான் நான் சொல்றேன், இப்போ லேட்டஸ்ட் இந்த ரெண்டு மூணு நாள் நடந்து மட்டுமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்ப தயாரா இருக்கிறேன். கெஜ்ரிவால் அவர் என்ன சொன்னார்? அவங்க கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலேயே நானூத்தி நாற்பத்தி ஓரு சட்டமன்ற உறுப்பினர்களை காங்கிரஸ் மற்றும் கட்சிகளை சேர்ந்தவர்களை எல்லாம் காசு கொடுத்து வாங்கியது இன்றைய மத்தியிலே இருக்கிற ஒன்றியத்திலே இருக்கிற பிஜேபி அரசாங்கம் செஞ்சாங்க. எல்லாத்தையும் வாங்கினாங்க. வாங்கி வாங்கி என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவையும் பண்ணாங்க. இதெல்லாம் தேவையா என்றுதான் நாம் கேட்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் அங்கேயும் என்ன நினைக்கிறான், எல்லாத்தையும் கொண்டாந்துட்டு அதை கழிச்சிடணும். அப்ப டெல்லி கழிச்சா எல்லா இடத்தையும் கழிச்சுட்டு ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியுமா?
ஒவ்வொரு மாநிலத்தில் அங்கே பெரும்பான்மை இல்லைன்னா ஒரு ஆட்சி கவிழலாம். அது கவிழ்ந்த உடனே பெரும்பான்மை இருக்கிற மாநிலங்களையும் சேர்த்து கவுத்துட்டு பாராளுமன்றத்தையும் அதையும் சேர்த்து கவுத்துட்டு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியுமா? தயவு செய்து எண்ணி பாருங்கள். அதைத்தான் முதலமைச்சர் சொன்னார். அதுதாங்க அவர் கொடுத்திருக்கிற உரிமைகளை மீட்பதற்கான குரல். சட்டமன்றத்திலே ஒரு மனதாக நிறைவேற்றினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நிராகரிக்கிறோம். ஏன்னா இவங்க வந்தது வந்து அதான் சொல்றான், ஒரே நாடு ஒரே மதம் ஒரே நாடு ஒரே உணவு. சாப்பிட்றது கூட யாரும் வேற வேற சாப்பிடக்கூடாது, எல்லாம் ஒன்றாவே சொல்லணும். நம்முடைய மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். அதுதான் உரிமைகளை மீட்க. நம்முடைய திராவிட இயக்கமே என்ன சொல்லிச்சு ஆரம்ப காலத்தில் இருந்து, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்பது மிகச் சிறந்த ஒன்று. இன்னைக்கு கூட மத்தியில் இருக்கிற ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறான், திராவிட மாடல்னா அது பிரிவினைவாதத்தை பேசுகிறதுன்னு மத்தியில் இருக்கிற ஒரு அமைச்சர் பேசுறாங்கன்னா தயவு செய்து நினைச்சு பாருங்க. திராவிட மாடல்னா நாம எல்லாம் பிரிச்சு போகணும்னு கேட்கிறோமா? பிரிவினை கேட்ட காலம் ஒன்று உண்டு. ஆனால் இந்தியாவின் மீது சைனா படையெடுத்த பொழுது நாங்கள் எப்பொழுதும் ஒரே நாட்டிற்காக ஆதரவு கொடுப்போம் என்று சொன்னவர்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அந்த உணர்வோடு தான் இன்றும் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கம் என்பது திராவிட மதத்தை, திராவிட உணர்வை உருவாக்க வேண்டும். என்ன திராவிட உணர்வு? எல்லோரும் சமம், ஜாதி வேறுபாடுகள் மத வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஆணும் பெண்ணும் சமம் என்ற உணர்வை உருவாக்குவதுதான் திராவிட இயக்கமே தவிர பிரிவினைக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. இது ஒரு கலாச்சாரத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம் என்பதை மனசாட்சி உள்ள யாரும் மறுக்க முடியாது. வருகின்றிருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வரலாற்றை புரட்டி பாருங்கள். அந்த வரலாற்றிலே இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகள். ஒரு காலத்திலே சிந்து சமவெளி நாகரிகம் தான் அங்கேதான் துவங்கியது என்று சொன்னவர்கள் உண்டு. ஆனால் அங்கே இல்லை, காவேரி ஆற்றங்கரையில் தான் நாகரிகம் உருவானது என்று நிரூபித்து காட்டியது வரலாறு. நான் வரலாற்று பேராசிரியராக இருந்தவன், எனக்கு இதெல்லாம் தெரியும். அந்த அடிப்படையிலே சொல்லுகிறேன், நீங்களும் அந்த வரலாற்று பக்கங்களை எல்லாம் புரட்டி பாருங்கள், அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் மிக மிக முக்கியம். ஆகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை எதிர்த்து நாம் சொன்னோம். இது சட்டமன்றத்தில் அவர் நிறைவேற்றிய குரல்.